மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தெரிவித்துள்ளார். மாஞ்சோலையில் தேயிலை தோட்டத்தை நிர்வகித்து வந்த தனியார் நிறுவனத்தின் ஒப்பந்தம் நிறைவடைந்ததால் தொழிலாளர்கள் வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதனை கண்டித்தும் அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க கோரியும் மே பதினேழு இயக்கம் சார்பில் சென்னை எழும்பூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிலாளர் குடும்பங்களுக்கு மறுவாழ்வு நிவாரண ஏற்பாடுகளை அரசு ஏற்படுத்த வேண்டும் என அப்போது திருமுருகன் காந்தி கோரிக்கை விடுத்தார்.
கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக வசித்து வந்த குடும்பங்கள் சமவெளிக்கு தள்ளப்படும் என்றால் அவர்கள் அந்த சமவெளியிலே வாழ்வதற்குரிய வாய்ப்பும் வாழ்வாதாரத்திற்குரிய வாய்ப்பும் இல்லாமல் போய்விடும் என்கின்ற கவலை இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு திராவிட முன்னேற்றக் கழக அரசு இந்த தொழிலாளர்களினுடைய மறுவாழ்வு குறித்தும் இந்த தேயிலை தோட்டத்தை தாமே முன்னின்று டான்டி வாயிலாக நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இச்சமயத்தில் முன்வைக்கின்றோம்.
மாஞ்சோலை தொழிலாளர்களை தனியார் நிறுவனம் கைவிடுவதை ஏற்க முடியாது என்றும் அவர்களுக்குரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும் அப்போது அவர் வலியுறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.